IPL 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 வந்து ஒரு பீக்கில் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன மேட்சுங்க, பேக் டு பேக். முக்கியமாக எல்லாரும் மும்பை மேட்ச், சிஎஸ்கே, ஆர்சிபி இதெல்லாம் தான் பெரிய மேட்ச் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் அதை தாண்டி ஒவ்வொரு மேட்ச்லையுமே அது வந்து எப்போ நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. இப்படியெல்லாம் ஒரு மேட்சை பார்ப்போமா அப்படின்னு சொல்லி முக்கியமாக ரிங்கு சிங் அடித்த சிக்ஸ்லாம் வந்து எத்தனை பேர் பார்த்தீங்களோ தெரில. அன்பிலீவபிளான மூமெண்ட்ஸ். கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு மூமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு லக்னோ வாசஸ் டெல்லி மேட்ச்சில் ஒரு தாறுமாறான இப்படியெல்லாம் அடிக்கவே முடியாதுடா, சான்ஸே இல்லைடா, வாய்ப்பே இல்லைடா அப்படின்ற அளவுக்கு டோட்டலாக ஒரு மெஸ்மரைசிங்கான மூமெண்ட்லாம் நடந்திருக்கு. ஸோ பார்க்குறதுக்கே எப்படிடா இந்த மனுஷன் பண்ணா, யார் சாமி நீ எங்கேருந்தியா வந்த அப்படின்னு கேட்க தான் தோணுச்சு. ஸோ இன்னைக்கு இந்த ஒரு மேட்ச்சில் delhi vs lucknow இந்த ஒரு மேட்சோட ஹைலைட்ஸ் மட்டும் ப்ரிவியூவை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங் கொடுக்க முடியுமோ கொடுக்குறோம். லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெல்லி நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து லக்னோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓப்பனிங்கில் ஆடம் மெக்ரம் மற்றும் மிட்டல் மார்ஷ் இறக்குனாங்க. ஸ்டார்டிங்லேயே அக்ரெசிவாக அடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விஐபி ராஜ் அப்படின்றவர் மக்ரமோட விக்கெட் எடுத்திருப்பார். ஓகே, அந்த ஒரு விக்கெட் போயிருச்சு அப்படின்னாலும் அதுக்கப்புறம் மிட்டல் மார்ஷ் மற்றும் நிக்கலஸ் பூரன் இவங்க ரெண்டு பேரும் நின்று போட்டு அடி அடின்னு அடித்தாங்க. டெல்லியால் ஒன்றுமே பண்ண முடியல கைஸ். என்ன ஒரு அடின்றீங்க, கிட்டத்தட்ட 200 250 ஸ்ட்ரைக் ரேட்டில் மிட்டல் மார்ஷ் 6 4 6 4ன்னு பறக்க விட்டுட்டே இருக்காரு. இந்த பக்கம் நிக்கலஸ் பூரன் 6 4 6 4ன்னு பறக்க விட்டுட்டே இருக்காரு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாமினேட் பண்ணி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஒன்றுமே பண்ண முடியல டெல்லியால். அவங்க ஸ்பின் அட்டாக், பேசஸ் யாராலையுமே வந்து அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. முக்கியமாக ஒரு கேட்சை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க நிக்கலஸ் பூரனோடது. பட் அது எந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவ் அப்படின்றது ஃபியூச்சரில் அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க விக்கெட் போனதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் டக் அவுட். அதுக்கப்புறம் டேவிட் மில்லர் ஒரு டீசெண்டான நாக் ஆடினார். பட் எண்ட் ஆஃப் the டேல லக்னோ ஒரு 250 அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் நினச்சாங்க. முக்கியமான நிக்கலஸ் பூரன், மிட்டல் மார்ஷ்லாம் விக்கெட் இழந்ததுக்கப்புறம் யாரும் அந்தளவுக்கு நின்று சரியாக ப்ளே பண்ண முடியல. பேக் டு பேக் வந்து விக்கெட் எடுத்திருந்தாங்க. முக்கியமாக குல்தீப் யாதவ் ரொம்பவுமே சூப்பராக போட்டிருந்தார். மிட்டல் சார் க்ரூஷியலான விக்கெட் எடுத்திருப்பார். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 250 240 போகும் அப்படின்னு சொல்லியிருக்க நிலையை 230க்கு ஃபைனலாக வந்து முடிச்சிருந்தாங்க. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் ஓகே, ஓரளவுக்கு டீசெண்டான ஸ்கோர் தான், சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்புனாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் back to back back to back wicket போச்சு. முக்கியமாக நம்ம ஷர்துல் தக்கூர், லார்ட் தக்கூர் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டார்டிங்கில் 2 விக்கெட் எடுத்து டோட்டலாக வந்து ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ ஜேக் ஃப்ராசர் சிங்கிள் ரன்னுக்கு அவுட்டு, அபிஷேக் பொரல் டக் அவுட்டு, டோட்டலாக ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 2 விக்கெட், 2 ரனுக்கு 2 விக்கெட் அப்படின்ற மாதிரி டோட்டலாக கேமையே மாற்றி கொடுத்துட்டாரு ஷர்துல் தக்கூர். அவ்வளோதான், டெல்லி கதை முடிஞ்சு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அதுக்கப்புறம் ஃபா டூப்ளசிஸ் ஓரளவுக்கு ஒரு நல்ல நாக்கு ஒன்று கொடுத்தாரு. பட் அவராலையும் தொடர்ந்து நீடிக்க முடியலை. அக்சர் பட்டேல் ஒரு கேப்டனாக ஆடலான்னு பார்த்தாரு, அவருமே சரியாக ப்ளே பண்ணல. 22 ரன்களுக்கு விக்கெட் இழந்திருப்பார். கிறிஸ்டியன் ஸ்டப்ஸ் 34 ரன்கள். அவ்வளோதான், மேட்ச் முடிஞ்சு. டோட்டலாக வந்து பேக் டு பேக் விக்கெட் போச்சு. யாருமே ஸ்டெடியாக நின்று ஒரு பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. அவ்வளோதான், முடிஞ்சு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விஐபி ராஜ் ஒரு புது பிளேயர், அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் ஒரு டீசெண்டாக ப்ளே கொடுத்தாரு. பட் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அளவில் ஹைலைட்டான மொமெண்ட் அப்படின்னு சொன்னால் அது வேறு எதுவுமே கிடையாது, அஷுதோஷ் சர்மா அப்படின்ற ஒருத்தரை இம்பேக்ட் பிளேயராக உள்ளே இறக்குனாங்க. ஸோ பஞ்சாபுக்காக விளையாடி இதுக்கு முன்னாடி கலக்கியிருக்காரு. பட் இங்கே என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் தனியாளாக நின்று மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு போன விஷயந்தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the down அப்படின்னு சொல்லி ஆகணும். எக்ஸலண்ட்டான ஒரு கேம் பிளேங்க. ஸோ ப்ரெஷர் சுச்சுவேஷன் முக்கியமாக விஐபி ராஜ் ஓரளவுக்கு டீசெண்டாக வந்து ப்ளே பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு டீசெண்டாக பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறமேட்டு விஐபி ராஜ் விக்கெட் இழந்தது தொடர்ந்து அதுக்கப்புறம் யாருமே ஒரு பேட்ஸ்மேன் எதுவுமே கிடையாது. So back to back bowlers எல்லாருமே வந்தாங்க, திணறினாங்க. பட் ஒரே ஒரு மனுஷன் அஷுதோஷ் சர்மா தனியாக நின்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் அடித்து கொடுக்குறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோட கடைசி வரைக்கும் நின்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முடியாத ஒரு விஷயத்த நான் முடிச்சு காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் ஒரு மாஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கடைசி விக்கெட் வரைக்கும் வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட 9 விக்கெட் கிட்ட வரைக்கும் வந்துருச்சு. 12 பாலுக்கு 19 ரன். முக்கியமாக அந்த ஈஸி விக்கெட்டை எடுத்துருவோம்பா, மோஹித் சர்மா விக்கெட் எடுத்துகிட்டா நம்ம வின்னு அப்படின்லாம் இருக்கும்போது பட் அந்த இடத்த வந்து ப்ரெஷரை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி நான் அடிச்சுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரன் ஓடி டோட்டலாக அந்த இடத்துல பர்ஃபெக்டாக வந்து மேட்சை ஹேண்டில் பண்ணி நான் தனியாக இந்த மேட்சை வின் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எக்ஸலண்ட்டாக கிடைக்கிற சான்சஸில் சிக்ஸஸ் பவுண்ட்ரிஸ்னு அடித்து எங்கேயோ இருந்த ஒரு டோட்டலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்ட கொண்டு வர வச்சு ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்சை டெல்லிக்காக வின் பண்ணி கொடுத்துருப்பாரு சிங்கிள் ஹேண்டடாகவே. ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நாக்குங்க. நீங்கள் முடிஞ்சால் அந்த ஹைலைட்ஸை போய் பாருங்கள், வேறு லெவலில் ஒரு த்ரில்லிங்கான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ டோட்டலாக ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நாக் ஒன்று ஆடி ரிஷப் பண்ட்டை இன்றைக்கி வந்து அவரை தான் ரிஷப் பண்ட் கனவுல கூட நினச்சிருக்க மாட்டார் நம்ம இந்த மேட்சை தோற்றுருவோம் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டாமினண்ட்டான பொசிஷனில் தான் இருந்தாங்க லக்னோ. பட் அஷுதோஷ் சர்மா அந்த இடத்துல மேட்சை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு சான்ஸ் எண்டிங்கில் வந்துச்சு, ஒரு ரன் அவுட்டில் வந்து விக்கெட் எடுத்துருக்கலாமோன்ற மாதிரிலாம். But end of the day அது என்னதான் மிஸ் ஆனாலும் தனி ஒரு மனுஷனாக இவர் வந்து அடித்தது வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படும். அதில் எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. ஒன் ஆஃப் the top மேட்சாக இந்த ஒரு ஐபிஎல் சீசனில் கண்டிப்பாக இருக்கும். Hats off, hats off Ashutosh Sharma. So நீங்கள் எதிர்பார்த்தீங்களா ஒரு தோக்குற நிலமையில கிட்டத்தட்ட ஒரு 18 பால் 20 பாலுக்கு 47 48 ரன்கள் தேவை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன், பேட்ஸ்மேன் யாரும் இல்லை, ஒரே ஒரு பிளேயர், அதுவும் இம்பேக்ட் பிளேயராக உள்ளே வந்த ஒரு பிளேயர், ஒரு நம்பர் 6 நம்பர் 7ல் இறங்கின ஒரு பிளேயர் மேட்சை சிங்கிள் ஹேண்டடாக முடியாத ஒரு இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஓவருக்கு ஒரு 12 ரன் 15 ரன் தேவை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் அதையும் என்னால் அடித்து வின் பண்ண கொடுக்க முடியும், கூட பேட்ஸ்மேன் ஆடுறதுக்கு யாருமே இல்லைன்னாலும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் ஒருத்தர் அடித்து கொடுத்துருக்காருன்னா அவருக்கு நம்ம சல்யூட் பண்ணியே ஆகணும். Hats off. இன்றைக்கி அவருக்கான டே, ஒரு எக்ஸலண்ட்டான மேட்ச். இந்த ஒரு மேட்சை எந்த அளவுக்கு நீங்கள் ரசிச்சிங்க அப்படின்ற உங்களோட தாட்ஸை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.